நல்லா சுள்ளுன்னு ஒரு இஞ்சி தொக்கு பண்ண போகிறேன். இஞ்சி இரநூத்தம்பது கிராம், துருவுனது ரெண்டு கப் அளவுக்கு, புளி ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸ், தொண்ணூறுலேருந்து நூறு கிராமுக்குள்ளே. சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுக்கணும். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சு இந்த இஞ்சியை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். வதக்கின இஞ்சியை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். அரைக்கும்போது தண்ணிக்கு பதிலாக கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்து அரைக்கணும். பேனில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். ஊறுகாய், தொக்கு இதெல்லாம் செய்யும்போது நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும்.
ரெண்டு ஸ்பூன் கடுகு. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் மசாலா பொடி எல்லாம் சேர்க்கணும். இல்லைன்னா அந்த எண்ணெய் சூட்டில் மசாலா பொடியெல்லாம் தீஞ்சு போயிடும். மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் பெருங்காயம், ஊறுகாய் பொடி ரெண்டு ஸ்பூன், நாலு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். எண்ணெய் விடாமல் வறுத்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அதுதான் ஊறுகாய் பொடி. அரைச்சி வச்ச இஞ்சியை இதில் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து டேஸ்ட்டு பார்த்துக்கணும். உப்பு காரம் ஏதாவது தேவைன்னா சேர்த்துக்கலாம். இஞ்சி டேஸ்ட்டு மட்டும் தூக்கலாக இருக்கக்கூடாது. காரம், புளிப்பு, உப்பு, வெல்லம் எல்லாமே சமமாக இருக்கணும். காரமும் உப்பும் கம்மியாக இருந்ததுனால ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்க்குறேன். கரைச்சி வச்ச புளியில் கொஞ்சமும் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்க்கணும். நூறு கிராம் அளவுக்கு புளி ஊற வச்சேன். ஆனால் அதில் கரைச்சதில் முக்கால் வாசி தான் சேர்த்துருக்கேன். நீங்களும் டேஸ்ட்டு பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமை விட கொஞ்சம் கூட வச்சுட்டு மூடி வச்சே கொதிக்க விடணும். இல்லாட்டி வெளியெல்லாம் தெறிக்கும். முப்பது செகண்ட்ஸுக்கு ஒரு வாட்டி கிளறி விடணும். அப்பப்போ நடுவில் கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கணும். இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு அறுபதுலேருந்து எழுபது நிமிஷம் ஆகும்.
தொக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் மூடி போட வேண்டாம். அடுப்பும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லெண்ணெயோட மொத்த அளவு இரநூறு எம்எல். நூறு எண்ணெய் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு மிச்சம் உள்ளதை நடுவில் அப்பப்போ சேர்த்து கிளறிக்கணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதும் ஈரம் இல்லாத பாட்டில் இல்லை ஒரு கண்டெய்னர் எதுலையாவது போட்டு மூடி ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். தொக்கு எடுக்கும்போதும் ஈரம் இல்லாத ஸ்பூனில் எடுக்கணும். கால் கிலோ இஞ்சியில் தொக்கு பண்ணால் ஒன்றே கால் கப் இருக்கும்.